ஹாய், ஹலோ, வணக்கம். நானும் என்னுடைய தோழி கிருஷ்ணவேணியும் திருச்சியில் இருக்க அந்த கோயிலுக்கு போனோங்க. அந்த கோயில் எந்த கோயில் அப்படின்னா திருவாசி தாங்க. நோயை நாகமாக மாற்றி அதன் மீது ஈசன் நின்று ஆடிய தலம்தான் திருவாசி, தெரியுங்களா? அந்த கோயில் வந்து அதிசயங்கள் நிறைந்த திருப்பாச்சிலாச்சிராமம் என்ற பாடல் பெற்ற தலம். இப்போ தான் திருவாசின்னு எல்லாருமே அழைக்கிறோம். ஈசன் உறையும் தலங்களில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தலம் பிடிச்சிருக்கலாம் இல்லையா? மதுரை, திருவண்ணாமலை, திருவாரூர், திருவனைக்காவல், இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். ஆனால் ஈசனே தனக்கு பிடித்த தலம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது எதுனா திருவாசியை தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த தலத்தின் பெருமை பற்றி சொல்லமா அப்படின்னு எங்கள் தோழி கிருஷ்ணவேணி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காகவே நம்ம சொல்கிறோம். அடர்ந்த வில்வவனமாக இருந்த இப்பகுதியில் பராசக்தி, பிரம்மன், திருமகள், அகத்தியர் ஆகியோர் சமீபனேஸ்வரர் என்ற திருநாமம் கொண்ட ஈசனை வணங்கி வந்தார்கள். ஒருமுறை அம்பிகையின் கேள்விக்கு பதில் உரைத்த ஈசனார், வேதங்களும் வேத பண்டிதர்களும் தவமியாற்றும் இந்த திருப்பாச்சிலாச்சிராமமே என் விருப்பத்துக்குரிய விருப்பத்திற்குரிய தலம் என்று சொன்னார். அதன்படி தேவியானவள் இங்கு அன்னப்பறவையாக உருவெடுத்து வந்து அன்னமாம் பொய்கை என்ற தீர்த்தத்தில் வளர்ந்து ஈசனை வணங்கி அருள் பெற்றார் என தல வரலாறு கூறுதுங்க. இந்த பகுதியை ஆண்டு வந்த அரசன் கொல்லிமழவனின் மகளுக்கு தீராத வலிப்பு நோய் வலிப்பு நோய் இருந்து வந்தது. எத்தனையோ வைத்தியம் செய்து பார்த்தும் குணப்படுத்த முடியவில்லை. எனவே அவள் பிணியை குணப்படுத்தும் பொறுப்பை இங்குள்ள ஈசனிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றாள். அப்போது இத்தலத்திற்கு எழுந்தருளிய திருஞான சம்பந்த பெருமான் துணி வளர் திங்கள் துளங்கி விளங்க எனும் பதிகம் பாடி அவளின் நோய் தீர்த்தார். இதனால் இன்றும் இந்த திருவாசி தலம் தீராத நோய் தீர்க்கும் தலமாகவும், குறிப்பாக வயிற்று வலி, நரம்பு தளர்ச்சி, வாத நோய், சர்ப்பதோஷம், மாதவிடாய் பிரச்சனைகள், குழந்தைகளுக்கு வரும் பாலாரிஷ்டம் எனும் நோய்களையும் தீர்க்கும் என்ற நம்பிக்கையை அளிக்கும் ஒரு சிறந்த பரிகார தலம் பரிகார தலமாக விளங்கி வருகிறது. அதாவது கருவறையில் ஈசன் ருத்ராட்ச பந்தலின் கீழ் சுயம்பு லிங்கமாக அருளுகிறார். இந்த ஆலயத்தின் ராஜகோபுரத்தின் கீழே அதிகார நந்தி மனைவியுடன் எழுந்தருளியுள்ளார். மேலும் விசேஷமாக நவக்கிரக சந்நிதியில் சூரியன் தன் மனைவியர் உஷா பிரத்யுஷாவுடன் இருக்க மற்ற கிரகங்கள் எல்லாம் அவரை பார்த்தபடி உள்ளன. தேவார பாடல் பெற்ற தலங்களுள் இது அறுபத்தி இரண்டாவது தலமாகும். அருள்மிகு பாலாம்பிகை சமேத மாற்றுரை வைரிய வை மாற்றுரை வரதீஸ்வரர் கோயில் என வழங்கப்படும் இந்த ஆலயம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது என்கிறார்கள்.
சமீவனேஸ்வரர் என்ற ஈசன் மாற்றுரைவரதீஸ்வரர் என்ற திருநாமம் கொண்ட சம்பவமே சுவையானதுன்னு சொல்லலாங்க. திருத்தல யாத்திரையின் போது தனது அடியார்களுக்கு குறைவில்லாது உணவு வழங்குவது சுந்தரரின் வழக்கமாக இருந்துச்சு. இதற்காக ஆங்காங்கே ஈசனிடம் போ ஈசனிடம் போய் பெற்றுக்கொள்வதும் அவர் வழக்கம். ஈசனிடம் போய் பெற்றுக்கொள்வதும் வழக்கம். அப்படி இந்த திருவாசி தலத்தில் பொன் பெற்றபோது அதன் தரத்தை அறிந்து கொள்ள வேண்டிய போது ஈசனே மாற்றுருவில் வந்து பொன்னின் தரத்தை உரைத்து சொன்னாராம். அதனால் மாற்று உரை வரதீஸ்வரர் என்றானார் என்றானார் என்கிறார்கள். சுந்தரருக்கு பொற்கிழி தந்த ஸ்தபன மண்டபம் இன்றும் உள்ளது. இந்த மண்டபத்தை கல்வெட்டு ஒன்று கிழி கொடுத்தருளிய திருவாசல் என குறிக்கின்றது. இங்குள்ள ஈசனை ஐயடி ஐயடிகள் காடவர்கோனும் தனது கஷேத்திர கோவை நூலில் பாடியுள்ளார்கள். வைகாசி மாதம் பௌர்ணமி தொடங்கி பதினோரு நாட்கள் நடைபெறும் முத்துப்பல்லக்கு விழா இங்கு விசேஷமானது. ஏழு விளக்குகளில் இழுப்ப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் பொருளாதார பொருளாதார சுபிட்சம் அடைவர் என்பது ஐதீகம். திருமணமாகாதவர்கள் நல்ல வரன் வேண்டி தொடர்ந்து ஐந்து வெள்ளிக்கிழமை அன்னமாம் பொய்கையில் நீராடி பாலாம்பிகைக்கு அர்ச்சனை அபிஷேகம் செய்தால் திருமணம் விரைவில் நடக்கும் என்பதும் நம்பிக்கை. தீராத வயிற்று வலி கொண்டவர்கள் இங்கு தொடர்ந்து ஒன்பது வாரம் அல்லது பதினோரு வாரம் வந்து ஈசனை வேண்டி பலன் பெறுகிறார்கள். திருவாசி மாற்றுரை வரதீஸ்வரர் கோயிலுக்கு எதிரே அடைக்கலம் காத்தார் கோயிலும் அதற்கு அருகே மதுரை வீரன் சந்நிதியும் அமைந்துள்ளது. பால் குடிக்காமல் சதா அழுது கொண்டிருக்கும் பிள்ளைகளிற்கு பிள்ளைகளுக்கு பாலாரிஷ்டம் என்ற தோஷம் உள்ளதாக சொல்வார்கள். காலை ஏழு மணியிலிருந்து பன்னிரண்டு மணிக்குள் இங்குள்ள அம்பாளுக்கு பால் அபிஷேகம் செய்து அழும் குழந்தைகள் பெயரில் அர்ச்சனை செய்து அந்த அபிஷேக தீர்த்தத்தை குழந்தைகள் மேல் தெளித்தால் பாலாரிஷ்டம் தீரும் என்பது நம்பிக்கை. இதோட அமைவிடம் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா திருச்சியில். ஆனால் நம்ம திருச்சியிலேருந்து முசிறி செல்லும் சாலையில் சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் திருவாசி உள்ளது. திருச்சியிலிருந்து நகர பேருந்து வசதியும் உள்ளது. காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திருக்கோயில் திறந்திருக்கும். நாங்கள் போன அன்னைக்கு தேர் தான் இருந்துச்சுங்க. தேரை சூப்பராக, அதனால கொஞ்சம் லேட்டாக தான் திறந்தாங்க. நாங்கள் ஈவினிங் போனோம். ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக செஞ்சுட்டு வந்தோம். ஆலய தரிசனம் பண்ணிட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த நல்ல அந்த நல்ல நாளை இந்த நல்ல நாளில் உங்கள் எல்லாருக்கும் நாமும் ஆலயத்துக்கு அழைச்சி சென்றோம். இதை முழுமையாக கேட்டு ஈசனிடம் வேண்டிக் கொண்டவர்களுக்கு நல்லருள் கிட்டட்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் அன்பு உள்ளங்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.